THEAN MITTAI, இது ஒரு பொழுதுபோக்கு யூடியூப் சேனல். வணக்கம் மக்களே, தேன் மிட்டாயின் வணக்கம். Zee Tamil சரிகமப little champion season four இந்த வாரம் டிக்கெட் டு பெனாலி ரவுண்டில் குழந்தைங்க பாடுற ப்ரமோ வெளியாகியிருக்கு. பார்க்க போனால் இந்த வார நிகழ்ச்சியில் எல்லா குழந்தைங்களுமே நல்லா பாடுவாங்கங்கிறது பட்டவர்த்தனமாக தெரியுது. போன வாரம் பக்தி பாட்டு ரவுண்டில் வெளியான ப்ரமோ பற்றி வீடியோ பற்றின வீடியோ நான் போடலை. ஏன் தெரியல, என் மனசுக்குள்ள ஒரு நெருடல். ஒரு உண்மையை நான் சொல்லணும்னா ஏதோ ஒரு உள்ளுணர்வு எனக்கு. நீங்கள் யாரும் நம்பினா நம்புங்க, நம்பாகட்டி போங்க. என் மனசில் பட்டதை நான் கடவுள் சத்தியமாக சொல்கிறேன். யோகஸ்ரீக்கு ஏதோ ஒரு மாய போர்வை விழப்போகுதுன்னு மட்டும் என் உள் மனசில் தோணுச்சு. யோகஸ்ரீயும் பக்தி பாட்டு ரவுண்டில் பக்தி பாட்டை பக்தி பாட்டாக பாடிய யோகஸ்ரீக்கு நேர்ந்த கதி நடுவருங்க சொன்ன காரணம் பாட்டோட சுதி. எப்படி யோகஸ்ரீக்கு நேர்ந்த கதி நடுவருங்க சொன்ன காரணம் பாட்டோட சுதி. முறையாக பாட்டு கற்றுக்கலனாலும் யோகஸ்ரீக்கு தனி திறமை இருக்குங்கிறத நடுவருங்களே சொல்கிறாங்க. யோகஸ்ரீக்கு நாம் சொல்ல வர்றது என்னென்னா, யோகஸ்ரீ இனி ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஜாக்கிரதையாக எடுத்து வைக்கணுமா நீ. திக்கற்றவங்களுக்கு தெய்வமே துணை. பால்வார்பட்டி பாட்டு குயிலே மனம் தளராதேன்னு சொல்கிறோம். சோதனை வரும், சோதனை வரும், உன் சாதனை உலகம் ஒரு நாளைக்கு பேசுமா. சரிகமப மேடை தான் உன்னை தூக்கி விட்டது. இந்த சறுக்கல் வீழ்வதற்கல்ல, விழிப்போடு இருப்பதற்குங்கிறத கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கம்மா, மனம் தளராத. Zee Tamil சரிகமப little champion season four இந்த வாரம் டிக்கெட் டு பெனாலி ரவுண்டில் யோகஸ்ரீ பாடுறாங்க. விஷயத்துக்கு வருவோம். யோகஸ்ரீ பாடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளியான எங்கள் ஊர் பாட்டுக்காரன் படத்துக்கு இளையராஜா இசையமைக்க கங்கை அமரன் எழுதின பாட்டை ஆசா போஸ்லே பாடுறாங்க. இந்த மேடையில் யோகஸ்ரீ அந்த பாட்டு தான் பாடுறாங்க. ஆசா போஸ்லே பாடின பாட்டு செண்பகமே செண்பகமே அந்த பாட்டு பாடுறாங்க. யோகஸ்ரீ பாடுறது தேனாத்தான் இனிக்குது. இருந்தாலும் யோகஸ்ரீயோட ரசிகர்களில் நானும் ஒருத்தங்கிற முறையில் இந்த நிகழ்ச்சிக்கு சீஃப் கெஸ்டாக வந்த கவிஞர் சிநேகன் ஐயா சொன்ன மாதிரி அந்த சேரில் உட்கார போகிற திறமசாலியை தெரிஞ்சுக்க நெஞ்சு திக்கு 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 திக்குங்குது. என்ன மாதிரி இந்த உலகத்தில் உள்ள எத்தனையோ பேருக்கு இருக்க தானே செய்யும்.
ஸ்நேகன் சார் சொன்ன மாதிரி ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல இருக்குது. பார்ப்போம், எல்லாரும் இந்த நிகழ்ச்சியை பார்ப்போம். யோகஸ்ரீ, மனம் தளராதம்மா, மனம் தளராதே. வாழ்க வளமுடன். theanmittai இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.